யோசேப்புல பதினேழு வயதுல யோசேப்புக்கு கர்த்தர் தரிசனத்தை தந்தார். பதினேழு வயதுல கொடுத்த அந்த தரிசனம் ஏற்ற சமயத்துல அது நிறைவேறினது. அந்த வார்த்தை கொடுத்ததுக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்கும் தரிசனம் கொடுத்ததுக்கும் அதை ஆண்டவர் நிறைவேற்றி எகிப்துக்கு பிரசிடென்டா ஒரு பெரிய அதிகாரியா யோசேப்பு நிறுத்தப்படுகிற வரை இடையில ஆயிரம் உபத்திரவங்களை சந்தித்தார் யோசேப்பு. ஆனால் தேவன் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. கர்த்தர் யோசேப்பின் மேல வைத்த தரிசனம் தடைபடவே இல்லை. இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவில சத்தியமே ஜெயிக்க போகுது. நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவில சத்தியமே ஜெயிக்க போகுது. சமலகமலரமா நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. சாத்தானின் தந்திரமெல்லாம் மந்திரமெல்லாம் சாக்கடைக்கு போக போகுது. சத்தியமோ சாக்லேட்டாக போகுது. சகமலரிகமலரமா சாத்தானின் தந்திரமெல்லாம் மந்திரமெல்லாம் சாக்கடைக்கு போக போகுது. சத்தியமோ சக்சஸ் ஆக போகுது.
நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவில சத்தியமே ஜெயிக்க போகுது. சத்தானின் தந்திரமெல்லாம் மந்திரமெல்லாம் கப சக மக மத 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 சத்தானின் தந்திரமெல்லாம் மந்திரமெல்லாம் சக்கடைக்கு போக போகுது. சத்தியமோ சக்சஸ் ஆக போகுது. நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, ரகமலரி வளர நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா. உன்னை பார்த்து சிரிச்சவனும் பழிச்சவனும் வந்து இங்கு விழுக போகிறான். யோசேப்பே உன் முகத்தை பார்க்க போகிறான். உன்னை பார்த்து சிரிச்சவனும் பழிச்சவனும் இங்க வந்து விழுக போகிறான். யோசேப்பே உன் முகத்தை பார்க்க போகிறான். சகமலரி வளர மல நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, இது நிச்சயமாய் நிறைவேற போகுது சபையே. இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவில சத்தியமே ஜெயிக்க போகுது. மலரி கமலரமா உன்னை பார்த்து நடிச்சவனோ அடிச்சவனோ வெக்கப்பட்டு நிக்க போகிறான். அவன் குத்தப்பட்டு வருத்த போகிறான். சகமலரி கமலரமா உன்னை பார்த்து நடிச்சவனோ அடிச்சவனோ வெக்கப்பட்டு நிக்க போகிறான். அவன் குத்தப்பட்டு வருந்த போகிறான். அவன் உன்னை பார்த்து நடிச்சவனோ அடிச்சவனோ வெக்கப்பட்டு நிக்க போகிறான். அவன் குத்தப்பட்டு வருந்த போகிறான். நிச்சயமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, ரகமலரி மலப நிச்சயமா, ஆமா இது நிச்சயமா, சத்தியமா இது சத்தியமா, இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. ஆமே இது சத்தியமாய் நடக்க போகுது.
சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவில சத்தியமே ஜெயிக்க போகுது. ரகமல ரகமல இது நிச்சயமாய் நிறைவேற போகுது. ரமல ரமல இது சத்தியமாய் நடக்க போகுது. சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவுல சத்தியமே ஜெயிக்க போகுது. ரமல ரமல மல சத்தியமே ஜெயிக்க போகுது. முடிவுல சத்தியமே ஜெயிக்க போகுது.